திருவண்ணாமலையில் வாழ்ந்த சித்தர்களில் சிலர் மட்டுமே ஜீவசமாதி பெற்றுள்ளனர். அவர்களில் புகழ் பெற்றவர் குகை நமச்சிவாயர். கர்நாடகாவில் மல்லிகார்ஜுனம் என்ற ஊரில் பிறந்தார் நமச்சிவாயர். இவரது கனவில் அண்ணாமலையார் அழைக்கப்பட தன் 300 சீடர்களுடன் திருவண்ணாமலைக்கு வந்தார். அவரின் வருகையால் கோயில் நிர்வாகிகள், மன்னர்களும் ஆச்சரியப்பட்டனர். திருவண்ணாமலை மலை மற்றும் ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் பக்தியோடு பல அற்புதங்களை நிகழ்த்தினார். தீப்பிடித்த பொருட்களை மீண்டும் உயிர்ப்பித்தார். பூக்களை சிவனுக்கு அணிவித்தார். நோய்கள் தீர்க்கப்பட்டன. உயிர்களை மீட்டார். அவரது சீடர்களில் விரூபாட்சி தேவரும் குரு நமச்சிவாயரும் முக்கியமானவர்கள். அவர் வாழ்ந்த குகைகள் நன்றாக பராமரிக்கப்பட்டு குகை நமச்சிவாயரின் அருட்சான்று மற்றும் அருணகிரி அந்தாதி, சார பிரபந்தம், திருவருணை வெண்பா போன்றவை இன்றும் மக்களின் வழிபாட்டிற்கு பயன்படுகின்றன. குகை நமச்சிவாயர் பிறகு திருவண்ணாமலை மலை அடிவாரத்தில் ஜீவசமாதி அடைந்தார். அவரின் வாரிசுதாரர்கள் இன்றும் பூஜைகள் செய்து பராமரித்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்த்தி குரு பூஜை நிகழ்கிறது. குகை நமச்சிவாயரின் அருட்சான்றும் சேவை செயல்களும் இன்றும் பக்தர்களுக்கு ஆசி தரும் முக்கிய இடமாக திருவண்ணாமலை வடிவமைந்துள்ளது.